கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வட்டத்திற்குட்பட்ட முகலூர் ஊராட்சிக்குட்பட்ட ஜே காருப்பள்ளி பேருந்து நிறுத்தம் அருகில் கூட்ரோடு செல்லும் வழியில் அரசின் புதிய மதுபான கடை டாஸ்மார்க் அமைப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் திட்டமிட்டு இடத்தை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து பணிகள் துவங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கெலமங்கலம் அருகில் இருந்த இந்த மதுபான கடைக்கு எதிரான மக்கள் போராட்டத்தின் காரணமாக அங்கிருந்து இடம்பெயர்ந்து இங்கு அமைக்க உள்ளதாக தெரிய வருகிறது. இது சம்பந்தமாக பாதிக்கப்படும் விவசாயிகள் பொதுமக்கள் நலன் கருதி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் வட்டத் தலைவர் திம்மரெட்டி தலைமையில் ஓசூர் சாராட்சியரும் கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி டாஸ்மார்க் கடை அமைக்கக்கூடாது என்று என எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்களுடன் மனு கொடுத்துள்ளனர். ஆனாலும் டாஸ்மார்க் நிர்வாகம் கூட்டூரில் கடை அமைப்பதற்கு தொடர்ந்து பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மதுபான கடை அமையவிருக்கும் பகுதியில் கிரானைட் ஜல்லிக்கிரசர்கள் பல இயங்கி வருகின்றன. ஐந்து ஊராட்சிகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் வசித்து வருகின்றார்கள். முகலூர், கார்பள்ளி, செட்டிப்பள்ளி, மாசிநாயகன்பள்ளி, முதுகானப்பள்ளி ஊராட்சிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்களும் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளும் இவ்வழியாக தினமும் சென்று வருகின்றனர். கிரசர், கிரானைட் தொழிற்சாலைகளுக்கு தினமும் நூற்றுக்கணக்கான டிப்பர் லாரிகள் சென்று வருகின்றன. இதனால் விபத்துகளும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளும் ஏற்பட மிக அதிகமான வாய்ப்புகள் உள்ள இந்த நிலையில் அரசு மதுபான கடையை இங்கு அமைப்பதை கைவிட இப்பகுதி கிராம மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் டாஸ்மாக் கடை அமைய உள்ள செட்டிப்பள்ளி ஊராட்சி தலைவர் மஞ்சுநாத்திடம் ஊராட்சியிலும் எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் டாஸ்மாக் கடை அமைக்க அதிகாரிகள் முயற்சித்து வருகின்றனர் என்றும் தெரிய வருகிறது. எனவே டாஸ்மாக் கடை இங்கு அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து டி பாரந்தூர் முகலூர் கூட்ரோட்டில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் ஓசூர் வட்டக்குழு தலைவர் எம்ஜி திம்மரெட்டி தலைமையில் ஐந்து கிராம மக்களின் பிரதிநிதிகள் திரளாக பெண்கள் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வட்ட செயலாளர் ஆனந்த்குமார் முகலூர் முகலூர் செட்டிப்பள்ளி, மாசிநாயக்கன்பள்ளி, முதுகானப்பள்ளி, கார்பள்ளி ஊராட்சி தலைவர்கள் மகேஷ், மஞ்சுநாத், சகுந்தலா, சீனிவாசன், மஞ்சம்மா, ரமேஷ், அஸ்வினி, ரவி முன்னிலை வகித்தனர். விவசாயிகள் சங்க மாநில செயலாளர் பி பெருமாள் கண்டன உரையாற்றினார். அமைக்க உள்ள டாஸ்மாக் கடை பணிகள் உட்பட முறையாக கைவிடப்படும் வரை தொடர்ந்து போராடுவோம், போராட்டம் நடைபெறும், இங்கிருந்து நாங்கள் யாரும் செல்ல போவதில்லை என்றும் அறிவித்தனர். மாவட்ட செயலாளர் பிரகாஷ், தலைவர் முருகேஷ், பொருளாளர் எம் எம் ராஜ், மாவட்ட குழு உறுப்பினர் ராஜ், ஊர் பெரிய மனிதர்கள் கவுண்டர் முகலூர் பில்லப்பா, கிருஷ்ணப்பா, பாரந்தூர் வெங்கடசாமி, செட்டிப்பள்ளி ஜெயராம் ரெட்டி கலந்து கொண்டனர். அங்கு வந்திருந்த தேன்கனிக்கோட்டை காவல்துறை கண்காணிப்பாளர், ஓசூர் துணை வாட்டா வட்டாட்சியர், டாஸ்மார்க் வட்டாட்சியர், தமிழ்நாடு விவசாயிகள் சங்க தலைவர்களுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் அரசு மதுபான கடையை டாஸ்மார்க் முகலூர் அருகே கூட்ரோடு பகுதியில் அமைக்க மாட்டோம் என்று உறுதியளித்தனர். போராட்டம் வெற்றி பெற்றன அடிப்படையில் ஆர்ப்பாட்டம் கைவிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓசூர் தாலுகா அதே போல முகலூர் ஊராட்சிக்குட்பட்ட இந்த காருப்பள்ளி பஸ் ஸ்டாப் அருகில் டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலம் புதிதாக ஒரு டாஸ்மாக் கடை துவங்குவதாக அறிவித்த பிறகு, அதற்கான கட்டுமான பணிகள் மேற்கொண்ட பிறகு, அதற்கான ஆட்சேபனையை தெரிவித்து சுற்றுவட்டாரம் முழுவதும் இருக்கக்கூடிய அஞ்சு ஊராட்சியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் நேரடியாக சாராட்சியர் ஒசூர் அவர்களிடம் கடந்த ஒரு மாத காலத்திற்கு முன்பாகவே அந்த பகுதியில் டாஸ்மாக் கடை கூடாது என்று வேண்டுகோள் விடுத்து மனு அளித்திருக்கிறார். அதன் பிறகும் அந்த தொடர்ச்சியாக பணி நடைபெற்ற சூழலில் பள்ளி மாணவர்களுடைய கல்வி பாதிக்கும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த சுற்று வட்டாரத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போகும், கடந்த காலத்தில் இந்த இந்த பகுதியில் ஒரு டாஸ்மாக் கடையில் ஒரு கொலையே நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த பகுதியில் டாஸ்மாக் கடை கூடாது என்று இன்றைய தினம் ஐந்து ஊராட்சிகளில் இருக்கக்கூடிய பெண்கள், பொதுமக்கள், ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்களுடைய முன்னிலையில் தமிழ்நாடு.